ஹாய் நெட்டிசன்ஸ், இது மூணு விதமான படங்களை அறிமுகப்படுத்துகிற you three cinema. இந்த எபிசோடில் நாம் பார்க்க போகிற உல்டா சினிமா அவள் ஒரு தொடர்கதை, உன்னத சினிமா வீடு, உலக சினிமா லாஸ் அக்காசியஸ். உலக அளவில் இந்திய சினிமாவுக்கு அடையாளமாக இருக்கிறவர் இயக்குனர் சத்யஜித் ரே. அவருக்கு இணையாக மாற்று சினிமாவை தந்தவர் வங்க மொழி இயக்குனர் ரித்திக் கட்டாக். அவரோட மாஸ்டர் பீஸில் ஒன்று தான் மேக தாக தாரா. மேகங்கள் மறைத்த நட்சத்திரம் அப்படின்றது தான் இந்த படத்தோட அர்த்தம்.
দিদি দাঁড়ান, শুনে যাও শুনে যাও, তোমার বাপের গিয়া কইও এই মাস খাবারে দুই মাস হইব, আর যে হয় না।
কি কমুয়ানে?
হ্যাঁ কইও।
ஒரு சமூக நாவலை தழுவி எடுக்கப்பட்ட இந்த படம் தன்னோட ஏழை குடும்பத்தை காப்பாற்ற தம் வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிற இளம் பெண்ணோட போராட்டங்களை சொல்லுது. இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு இல்லையா? எஸ், உங்கள் கெஸ்ஸிங் கரெக்ட். இந்த கதையை அப்படியே ஜெராக்ஸ் பண்ணி உருமாற்றப்பட்ட படம் தான் இயக்குனர் கே பாலச்சந்தரின் அவள் ஒரு தொடர்கதை.
சட்டாம்பிள்ளை, கண்டிப்புக்காரி, திமிரு பிடித்தவள், அகம்பாவக்காரி, கர்வம் பிடித்தவள், இவையெல்லாம் தினந்தோறும் கவிதா பெறுகின்ற பட்டங்கள். ஆனால் உண்மையில் கவிதா ஒரு ஆலமரம்.
சிக்ஸ்டியில் வெளிவந்த மேக தாக தாராவை தன்னோட புத்திசாலித்தனமான வசனங்கள், காரமான காட்சிகள், தமிழ்நாட்டு சூழல் இப்படி சில சேஞ்சஸ்லாம் ஆட் பண்ணி உருமாற்றியிருப்பார் இயக்குனர் கே பாலச்சந்தர்.
என்ன திலக்குது, புது டைரியில அஞ்சுன்னு எழுதியிருக்கு?
நாம பழக ஆரம்பிச்சு நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு. இப்ப அஞ்சாவது வருஷம் ஆரம்பம்.
তবে আমাদের বিয়েটা
এখন হবে না।
কেন?
কি করে হবে? আজ যদি আমি ও বাড়ি ছেড়ে চলে আসি, আমার বুড়ো বাবা।
என் கடமைகள் என்ன முடியலன்னு உனக்கு தெரியும்.
கடமைக்கும் கடல் அலைகளுக்கும் என்னைக்குமே ஓய்வு கிடையாது கவிதா.
திலக்,
অপেক্ষা করতে হবে।
অপেক্ষা করবো কেন?
পাগলামি করো না।
இயக்குனர் ரித்திக் கட்டாக் மனித உணர்வுகளை காட்சிகள் மூலமாக சொல்லியிருப்பார். அதே உணர்வுகளை வசனங்கள் மூலமாக இவர் நிரப்பியிருப்பார்.
কাকে মা জানে?
সনৎবাবুকে। দুপুর রোদে ছুটে কোনো লাভ হবে না।
குறிப்பாக மேகதாக தாரால நீதாவோட கதை முடியும் போது அதே பிரச்சனைகளில் அதே சூழ்நிலையில் இருக்கிற இன்னொரு பொண்ணோட காட்சியோட முடிச்சிருப்பாங்க. ஆனால் தமிழில் சென்டிமெண்ட்டை கூட்டணுன்றதுக்காக நடிகை சுஜாதாவோட கேரக்டரே திரும்பவும் முதல் அத்தியாயத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகும்.
அது வேற ரூட்டு. அந்த ரூட்ல எனக்கு டிக்கெட் கிடைக்கல.
அப்படின்னா
ஜெமினி பிளீஸ்.
உன்னத சினிமாவில் இந்த எபிசோட நம்ம பார்க்க போகிற படம் பாலு மகேந்திராவின் வீடு.
அவன் வீடு இடிச்சிட்டு பிளாட்டு கட்ட போறேங்கிறான். ஐசு பூரா நூத்தி இருபத்தஞ்சு ரூபா வாடகை கொடுத்துட்டு இங்கே தான் இருப்போம்னா எப்படி?
என்னச்சா காலி பண்றதா அவன் முடிவு பண்ணிட்டியா?
அப்புறம் என்ன, ஆயிரம் ரூபா வாடகை கொடுத்து அவன் கட்டுற பிளாட்டை இருக்க முடியும்?
சமகால பிரச்சனையை அழுத்தமாக பதிவு பண்ணுற எந்த ஒரு படைப்புமே உன்னதமான படைப்பு தான். அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு படம் தான் வீடு.
எவ்வளவு டைம் கொடுத்துருக்கான்?
ஒரு மாசம்.
அப்புறம் என்ன, அதுக்குள்ள ஈஸியா ஒரு வீடு பிடிச்சலாம்.
ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு ஹால். போர்ஷனா இருந்தா கூட பரவாயில்ல, மினிமம் ஒரு ஐநூறு ரூபாவது கேட்பான்ல.
ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்தோட உச்சபட்ச கனவாக இருக்கிற சொந்தமாக வீடு கட்டணுன்ற விஷயத்த ரொம்ப யதார்த்தமாக அற்புதமாக பதிவு பண்ண படைப்பு தான் வீடு. சிறந்த தமிழ் படத்துக்கான தேசிய விருது பெற்ற இந்த படம் இயக்குனர் பாலு மகேந்திராவோட மாஸ்டர் பீஸில் முக்கியமானது. இதே படத்துக்கு நடிகை அர்ச்சனாவுக்கு தேசிய விருது கிடைச்சிருக்கு. ஆனால் வீடுன்னு சொன்னாலே நம்ம கண் முன்னால் வர்றது சொக்கலிங்கம் தாத்தா தான்.
சினிமாவை கற்றுக்க சிக்ஸ்டி சிக்ஸில் புனே கல்லூரிக்கு போனதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த விதமான சமரசங்களும் இல்லாமல் என்னால் ரெண்டே ரெண்டு படங்களை தான் கொடுக்க முடிஞ்சது. ஒன்று வீடு, இன்னொன்று சந்தியாராகம் அப்படின்னு தன்னோட பிளாக்ல இயக்குனர் பாலு மகேந்திரா சொல்லியிருக்காரு. நிச்சயமாக நாமளும் ரியலைஸ் பண்ணக்கூடிய விஷயம்தான் அது.
இந்த வீடு கட்டுறது யாருங்க?
நாங்க தான். எதுக்கு?
நாங்க மெட்ரோ வாட்டர்ல இருந்து வர்றோம். இங்க எப்படி வீடு கட்டுறீங்க?
சார்,
என்ன கேக்குறீங்க?
வீடு கட்டுறதுக்கு பஞ்சாயத்து ஆபீஸ்ல சாங்ஷன் வாங்கியிருக்கீங்களான்னு கேட்கிறாரு.
ஓ எஸ், சாங்ஷன் வாங்காம யாராவது வீடு கட்டுவாங்களா? அது சரி, எதுக்கு இதெல்லாம் கேக்குறீங்க?
இல்ல, இந்த கிரவுண்ட மெட்ரோ வாட்டர் அக்வயர் பண்றதா இருக்கும்.
அக்வயர் பண்றதுன்னா?
உங்களுக்கு ஒரு தொகையை கொடுத்துட்டு அரசாங்கம் இதை எடுத்துக்கும்.
உலக சினிமாவில் இந்த எபிசோடில் நாம் பார்க்க போகிற படம் லாஸ் அக்காசியஸ். நாற்பது வயசு ரூபன் ஒரு லாரி டிரைவர். பராகுவேலேருந்து வெட்டப்பட்ட மரங்களை அர்ஜென்டினாவுக்கு கொண்டு போகிறது தான் அவரோட ரொட்டீனான வேலை. அவர் தன்னோட மனைவியை பிரிஞ்சிருக்காரு, மகனும் பிரிஞ்சு போயிட்டான். அவரோட லைஃபே வந்து ரொம்ப ட்ரையாக போயிட்டுருக்கு. அப்படி ஒரு சூழலில் ஓனர்கிட்டேருந்து ஒரு கால் வருது. ஒரு பர்டிகுலர் இடத்துல ஒரு லேடி இருப்பாங்க. அந்த லேடியை பிக்கப் பண்ணிவிட்டு அர்ஜென்டினாவில் விட்டுருன்னு சொல்லிட்டு அந்த ஓனர் சொல்கிறாரு. அதை வேண்டா வெறுப்பாக கேட்குற ரூபன் என்ன பண்ணுறாரு, அந்த லேடியை பிக்கப் பண்ணிட்டு போகிறாரு. ஆனால் அந்த லேடி கூட ஒரு ஆறு மாத குழந்தையும் வராங்க. அந்த ட்ராவலிங்கில் ரூபனுக்கும் ஜெசிந்தாவுக்கும் ஆறு மாத குழந்தைக்கும் டெவலப் ஆகிற உறவை வந்து ரொம்ப அழகாக சொன்ன படம் தான் லாஸ் அக்காசியஸ்.
Vengo de parte del señor Fernando.
¿El bebé es tuyo?
Sí, es mi hija.
Fernando no me dijo nada de un bebé.
Pablo ஜியோர்ஜெலின்ற இயக்குனருக்கு இது முதல் படம். இந்த படத்தோட ஸ்கிரிப்டை முடிச்சுட்டு இந்த படத்தை முடிக்கிறதுக்கு இவருக்கு பத்து வருஷம் ஆயிருக்கு. ஏன்னா இடையில அர்ஜென்டினா பொருளாதார பிரச்சனை, படம் எடுக்கிறதுக்கு பணம் இல்லை, தந்தையோட இறப்பு, மனைவியோட பிரிவு, இந்த மாதிரி நிறைய அடிமேல அடி வாங்கி இந்த படத்தை எடுத்து முடித்தார். ஆனால் ரிசல்ட் ரொம்ப அற்புதமாக கிடச்சிது. எல்லா ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லையும் இந்த படத்தை ரொம்ப நல்லா கொண்டாடினாங்க.
¿Tenés familia?
No. Tengo un hijo.
¿Cuánto hace que no lo ves?
Ocho años.
Voy a ver si hay un teléfono adentro para llamar a mi mamá.
¿Querés que te tenga la nena?
இன்னொரு பியூட்டி என்னென்னா, இந்த படத்தில் வந்து பின்னணி இசைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் லாரியோட இரைச்சல் மட்டும்தான் இருக்கும். ஆனால் படம் முடியும் போது அதே இரைச்சல் சவுண்டு நம்மளுக்கு வந்து ஒரு இனிமையான இசையாக தெரியும். அதுதான் லாஸ் அக்காசியஸோட ஸ்பெஷல்.